அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அதாவது செஞ்சி கோட்டையை கட்டியது யார் கேட்ட உடனே நானும் போய் அதை பார்த்தேன். அது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ கேட்டிருக்காங்க. அதாவது தற்போது கூட செஞ்சி கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிப்பதற்காக அதை ஆய்வு செய்ய யுனெஸ்கோவிலிருந்து அதிகாரிகள் வந்தார்கள். நம்முடைய தொல்லியல் துறையையும் அதை இணைந்து அதெல்லாம் சமீபத்தில் ஒரு போன வாரத்தில் ஆய்வு செய்தார்கள். அதோடைய முடிவு என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இது ஒரு உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டிய ஒரு இடம்தான். அப்படி நம்ம தமிழர்களுக்கு புகழ் சேர்க்கும் செஞ்சி கோட்டை, இதை ராஜகிரி கோட்டை என்றும் கிருஷ்ணகிரி கோட்டை என்றும் அழைக்கப்படுது. இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற கோட்டைகள்ல இந்த செஞ்சி கோட்டையும் ஒன்று. இந்த செஞ்சி கோட்டைக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் யாரும் எளிதில் உள்ளே போக முடியாது அப்படிங்கிறத மராட்டிய மன்னர் சிவாஜி குறிப்பிட்டுள்ளார். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிகள் இதை கிழக்கின் ட்ராய் என்று அழைத்துள்ளார்கள். இப்படி புகழ்பெற்ற செஞ்சி கோட்டையை கட்டியது யார்? அனந்த கோனா இல்ல செஞ்சியர் கோனா அல்லது சிவாஜியா? இதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சு போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். மூன்று பெரிய மலைகள், இரண்டு சிறிய குன்றுகள், பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சூழப்பட்ட மதில் சுவர்களை கொண்ட கோட்டை தான் இந்த செஞ்சி கோட்டை. இந்த செஞ்சி கோட்டை பல போர்களை, பல இயற்கை சீற்றங்களை சந்தித்துள்ளது. இன்றும் கம்பீரமாக காட்சியளிக்குது. சோழர் காலத்துல இந்த இடத்த சிங்கபுரி கோட்டம் என்று அழைப்பார்கள். முக்கியமா செஞ்சி கோட்டையை கட்டியது இடையர் குலத்துல பிறந்த அனந்த கோனா அல்லது பல்லவர் வம்சத்துல வந்த காடவர் செஞ்சியர் கோனா. இதுதான் பல பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகமா இருக்கு. அந்த சந்தேகத்துக்கு நம்ம ஆதாரபூர்வமாக சான்றுகளோட வேணா உங்களுக்கு விளக்குறேன். உண்மையில் செஞ்சி கோட்டையை கட்டியது பல்லவர் வம்சத்தில் வந்த காடவர் செஞ்சியர் கோனா. அதற்கு என்னென்ன சான்று அப்படிங்கிறத அந்த சான்றுகளை பார்ப்போம். அதாவது காடவர் வம்சத்துல வந்த இந்த செஞ்சியர் கோன் தான் இந்த செஞ்சி கோட்டையை கட்டினார் அப்படிங்கிறதுக்கு நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விக்ரமன் சோழன் உலா என்ற நூலில் வரும் ஒரு பாடலை வைத்து இதுதான் ஒரு பழங்கால சான்று அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த பாடல் வரியில சொல்றேன்.
கடியரண செம்போர் பதனன் செரியஞ்சி செஞ்சியர்கோன் கம்ப கலியானை காடவனும் அப்படிங்கிறது அந்த விக்ரம சோழ உலால குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கு அர்த்தம், காடவர் கோன் என்பவன் வலிமைமிக்க யானைப்படைகளையும் வலிமையான கோட்டைகளையும் மதில் சுவர்களையும் கொண்ட செஞ்சியர் கோன் அப்படிங்கிறது அந்த விக்ரம சோழ உலால குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒட்டக்கூத்தர் விக்ரம சோழ காலத்திலும் அவருடைய மகன் இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்திலும் வாழ்ந்தவர். மேலும் சேந்தமங்கலத்தை தலைமையிடமாக ஆட்சி செய்த காடவர் கோப்பெருஞ்சிங்கன் என்பவர் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக தான் இந்த செஞ்சி பகுதி இருந்திருக்கு. எப்படின்னா, மூன்றாம் ராஜராஜ சோழர், சோழர் பரம்பரையில் வந்த மூன்றாம் ராஜராஜ சோழரை சிறைப்பிடித்தது செஞ்சி அருகே உள்ள அன்னமங்கலம் குகையில தான் சிறை வைத்தார் காடவர் கோப்பெருஞ்சிங்கன். இது வயலூர் கல்வெட்டு மூலமாக அறிய முடியும். அடுத்து அந்த அன்னமங்கலம் குகையில உள்ள சிற்பமும் அங்கு உள்ள எழுத்துக்களும் வைத்து கோப்பெருஞ்சிங்கன் இந்த செஞ்சி பகுதியை தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக வைத்துள்ளார். பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல காடவர் செஞ்சியர் கோனும், பதிமூணாம் நூற்றாண்டுல காடவர் கோப்பெருஞ்சிங்கனும் அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் இந்த செஞ்சி கோட்டை இருக்கும் பகுதி. இதுதான் முக்கிய சான்றா சொல்றாரு. அதாவது இப்ப நான் இது வரைக்கும் சொன்ன அந்த விக்ரம சோழன் உலா, அடுத்து இந்த அன்னமங்கலம் குகையில உள்ள அந்த சிற்பம், அங்கு உள்ள எழுத்துக்கள், இதெல்லாம் வைத்து பல்லவர் வம்சத்தில் வந்த காடவர் ஆஹ் செஞ்சியர் கோன் இவங்களுடைய இவங்க தான் இந்த செஞ்சி கோட்டையை கட்டியது அப்படிங்கிறதுக்கு சான்றுகளை பதிவு செய்கிறாங்க. இப்ப இடையர் குலத்தில் பிறந்த அந்த அனந்த கோன் அவருடைய வாரிசுகள், அவர்கள் சம்பந்தமான வாரிசுகள் ஒரு நூத்தி முப்பது ஆண்டுகள் ஆண்டு ஆட்சி புரிந்ததாக அவங்களுடைய வரலாற்று சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு என்னென்ன சான்றுகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த அனந்த கோன் என்பவர் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் செஞ்சி கோட்டையை ஒரு குறுநில மன்னராக ஆட்சி செய்ததாக அவங்களுடைய வரலாற்று குறிப்புல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனந்த கோன் தான் இந்த செஞ்சி கோட்டையை கட்டினார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சரியான ஒரு கல்வெட்டு ஆதாரமோ எதுவுமே இல்லாததால எல்லாருக்கும் ஒரு குழப்பமா இருந்துச்சு. ஆனாலும் ஆனந்த கோன் தான் கட்டினார் அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சமீபத்துல ஒரு ஒரு மாத காலத்திற்கு முன்பு தொல்லியல் துறையால ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படுது. அந்த கல்வெட்டு முக்கியமான கல்வெட்டா பார்க்கப்படுது. காரணம், அனந்த கோன் சம்பந்தப்பட்ட அந்த செஞ்சிக்கோட்டையை கட்டியது யார் அப்படிங்கிறது தான் அந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு பாத்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டையில ராஜகிரி கோட்டை, கிருஷ்ணகிரி கோட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிருஷ்ணகிரி கோட்டையில உள்ள ராஜகோபாலசாமி கோயில் அவருடைய வாசல் பகுதியில ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கல்வெட்டுல கோனேரி கோன், அதாவது அனந்த கோன் வம்சத்துல வந்த கோனேரி கோன் என்பவருடைய கல்வெட்டு தான் அந்த கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த கோயிலை முதன் முதல்ல கட்டியவர் அனந்த கோன். செஞ்சிக்கோட்டையில ராஜகிரி கோட்டையை முதன் முதல்ல கட்டியது அனந்த கோன், கிருஷ்ணகிரி கோட்டையை கட்டியது கிருஷ்ண கோன். அதன் பிறகு அடுத்தடுத்து கோனேரி கோன், கோவிந்த கோன், இவர்கள்லாம் வந்து அந்த கோட்டையை விரிவுபடுத்தினார்கள் அப்படிங்கிறது தான் அந்த கல்வெட்டில் உள்ள தகவல். ஒரு நூத்தி முப்பது ஆண்டுகள் இடையர் குலத்தில் பிறந்த அந்த அனந்தகோன் அவங்களுடைய வம்சாவளியினர் அங்கு ஆட்சி புரிந்ததாக இந்த கல்வெட்டு மூலமாக நம்ம உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிறத தொல்லியல் துறையில சொல்லியிருக்காங்க. அந்த கல்வெட்டை கோனேரி கோன் ஆயிரத்தி இருநூத்தி எழுபதாம் ஆண்டு அங்கு செதுக்கப்பட்டதாக அந்த ஆய்வுல தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இப்ப அதாவது செஞ்சி கோட்டையை கட்டியது ஒரு பகுதியினர் பல்லவர் வம்சத்தில் வந்த காடவர் செஞ்சியர் கோன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்புல ஆனந்த கோன் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு ஆதாரங்களுக்கு பலமா இருக்கு செஞ்சி கோட்டையை கட்டியது யாருன்னு. ஆனா இதை வைத்து நம்ம நம்மளுடைய முடிவு என்ன அப்படின்னா, செஞ்சி கோட்டையை கட்டியது காடவர் வம்சத்தில் வந்த கோப்பெருஞ்சிங்கன், காடவர் செஞ்சியர் கோன் இவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக தான் அந்த செஞ்சி இருந்திருக்கு. இது நல்லா நோட் பண்ணிக்கணும். அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. அப்ப உட்பட்ட பகுதிங்கும் போது அந்த செஞ்சி பகுதி, அந்த கோட்டை இருக்கும் பகுதியை இடையர் குலத்தில் பிறந்த அந்த அனந்த கோன் என்பவர் ஆட்சி புரிந்தது உண்மையாகுது. அப்ப அனந்த கோன் என்பவர் அங்க ஒரு குறுநில மன்னராக அந்த செஞ்சி கோட்டையை ஆட்சி புரிந்திருக்கார். அப்ப நிச்சயமாக அவர் தான் அந்த கோட்டையை கட்டியிருப்பார் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த முடிவு. இந்த இதெல்லாம் வைத்து நம்ம சொல்றோம். அந்த காடவர் செஞ்சியர்கோன் அவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி, அந்த கோட்டையை கட்டியது அனந்த கோன் அப்படிங்கிறது நம்மளுடைய முடிவு. உங்களுடைய முடிவை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.